அதுக்கு முன்னாடி இரு இருக்குது இரு. நான் வந்து கார்த்திகிட்ட சொன்னோன்னா கார்த்தி அழுதுருச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். இது நல்லா இருக்கா, உப்பு போட்டோன்னா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பேன். அம்மா உப்பு போட்டோமா அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் சமைப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி நான் வேணுன்றதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ பாருங்க, இந்த கார்த்தி அம்மா அதெல்லாம் போடாதீங்கம்மான்னு, நீ இதை கண்டிப்பாக போடுறேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியட்டும் அப்படின்னு தான் சொன்னேன் நான். சொல்லு, நீ சொல்லு, உனக்கு மனசில் பிடிச்சதுன்னு இருக்கும்ல, என்னது?
எல்லாமே தாங்க. எனக்கு எதுன்னு சூப்பர். இன்னைக்கு வைக்கிற 3 குழம்பும் சூப்பர். அது மாதிரி தான் எல்லாமே சூப்பர். எதுன்னு சொல்ல முடியல.
ஆனால் உண்மையாக சொல்லட்டுமா, நான் வந்து கொஞ்சமாக எண்ணெயை தடவி இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. தடவிட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த பாத்திரம் வந்து துருவே ஏறாது. இதை எடுத்து நீங்கள் பாத்திரம் கமுக்கிற இடத்துல கமுத்து வச்சிடலாம். இது வந்து தாளிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பாட்டில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லை இட்லி தோசை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சூப்பராக இருக்கும் அது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான துவையல் தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அதே நேரத்தில் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் சாதமாக கிளறி எடுத்துகிட்டு போகலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இரு இருக்குது இரு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. அதாவது என்னன்னா, இது கார்த்தி மேலே இருக்க ஒரு பாசத்தில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது எத்தனிக் பார்ட் அண்ட் பேனில் தான் வாங்கினேன். இது வந்து இன்ஸ்டாகிராமில் பேஜ் இருக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு, நல்லா 2 பிஞ்ச் அளவுக்கு கடுகு போடுங்க. கடுகு போடும் போது நல்லா வாசனை கொடுக்கும். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரியட்டும், கருக விட்டுறக்கூடாது, பொரிஞ்சிடணும். பாருங்கள், இதில் 3 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 8 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், இது வந்து குருணை பெருங்காயம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குருணை பெருங்காயம் கோதுமையில் செஞ்சது, ரொம்ப நல்ல மணமாக சூப்பராக இருக்கும். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கோவக்காய். சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், நார்மலாக இருக்க நம்மளும் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கோவக்காய் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்த்தியானது. பாருங்கள், இப்போ வந்து இதை நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கலாம்.
நம்மளுடைய Subscriber ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி இது என்னன்னு பாருங்களேன், நான் சொல்கிறேன். அம்மா, நீங்கள் வந்து பார்க்கும் போதே சமைக்கிறதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கு. உங்கள் கேமராமேன் வந்து சூப்பராக வந்து வீடியோ எடுக்கிறாரு. வந்து நீங்கள் அந்த கேமராமேனுக்கு சாப்பாடு கொடுப்பீங்களா? அவரோட கமெண்ட்ஸ் என்னவா இருக்கும்? ஒவ்வொரு வாட்டி நீங்கள் சாப்பாடு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்வார்? ஏன்னா லைவ்ல அவர் தான் சாப்பிட போகிறாரு. உண்மையாக சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் வேறு யாரும் சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டு பார்ப்போம். கார்த்தி இதை பாரு, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இது நல்லா இருக்கா, உப்பு போட்டேனா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பேன். அம்மா உப்பு போட்டோமா அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் சமைப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கார்த்தி வந்து எனக்கு பையன் மாதிரி, எங்கள் பையனுக்கு என்ன வயசோ அதே வயசு தான். அதனால வந்து கார்த்தி நான் அதாவது சமைச்சிக்கிட்டே நாங்கள் பேசிகிட்டே தான் நாங்கள் சமைப்போம். அதே நேரத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு கொடுக்கறதே நான் கார்த்திக்கு தான். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கோ யாருக்கும் கூட நான் ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டேன். நான் கூட ஃபஸ்ட்டு சாப்பிட மாட்டேன். கார்த்தி இதை சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லுவேன் நான். அதனால் நீங்கள் வந்து எங்கள் கார்த்தி மேலே இவ்வளோ வந்து பாசத்தோடு நீங்கள் கேட்டீங்க கமெண்ட்ஸில், இன்னும் நான் அதுக்கு ரிப்ளை கூட கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஏன்னா கார்த்திகிட்ட நான் காமிக்கணும்ல, காமிச்சாதான் கார்த்திக் தெரியும் நம்மளோட Subscriber எவ்வளோ பாசமாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன உடனே கார்த்தி கண் கலங்கிடுச்சு. உண்மையாவா அம்மா எனக்கு தானேம்மா நீங்கள் மொதல் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் இதை கண்டிப்பாக நான் அவங்களுக்கு வீடியோலேயே சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் வந்து சமைச்சு முடித்தோடனே எல்லாருக்கும் தான் கொடுப்போம். கேமரா தான், அதாவது கார்த்தி தான் வந்து கேமரா எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ கார்த்திக்கிட்ட கொடுக்க முடியாது இல்லையா? அதனால நீங்கள் வந்து கார்த்தி மேலே இருக்க பாசத்தில் கேட்டிருக்கீங்க. கார்த்தியும் சாப்பிடும். நாங்கள் வீடியோலாம் எடுத்து முடித்தோடனே கார்த்தி எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து நாங்கள் சாப்பிடுவோம். சமைக்கிறது எல்லாமே நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம். வீட்டில் எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுவோம். அதனால கார்த்திக்கும் கொடுக்குறேன். நீங்கள் கேள்வி கேட்டீங்கல்ல, உங்களுக்காக இந்த பதில். கேட்ட உடனே இதை நான் வந்து கார்த்திகிட்ட சொன்னோன்னே கார்த்தி அழுதுருச்சு. உண்மையாகவே சொல்கிறேன். இந்த கார்த்தி அம்மா அதெல்லாம் போடாதீங்கம்மான்னு, இதை கண்டிப்பாக போடுறேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியட்டும் அப்படின்னு தான் சொன்னேன் நான். இப்போ பாருங்கள், கோவக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம புளியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இந்த தக்காளியோட புளிப்பே போதும். பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு வைங்களேன், அந்த தண்டு பகுதியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து செய்ய மாட்டோம். இப்போ இந்த மாதிரி தண்டு பகுதியில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி துவையல் அரைக்கும் போது போட்டுட்டோம் அப்படின்னா இந்த தண்டுலேயுமே உங்களுக்கு வந்து நல்லா சத்து இருக்குது. வெறும் தண்டை மட்டும் போடாமல் இலை பகுதியும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, இந்த தண்டையுமே சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். இது சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும் ரொம்ப. கார்த்தி நீ சொல்லு, நான் உனக்கு கொடுக்குறேன்னா இல்லையா? நானே சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது. சொல்லு கார்த்தி, சொல்லு கார்த்தி, கொடுக்குறேன்னா இல்லையா?
ஐயய்யோ! 2 வேள சாப்பாடு இங்க தான்.
2 வேளை சாப்பாடு இங்கே தான். இல்லை இல்லை, அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நான் சமைச்ச உடனே உனக்கு கொடுப்பேனா இல்லையா, நீ டேஸ்ட் பார்த்துருக்கியே எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட்டு நம்ப ஆமா. Super, first class.
First class.
எனக்கு சொல்ல வார்த்தையே
நான் வந்து சமைச்ச சாப்பாட்லேயே உனக்கு பிடிச்சது என்னது?
எல்லாமே ஐயோ!
இல்லை அதில் உனக்கு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, நீ வெஜிடேரியனு இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து உனக்கு என்ன பிடிக்கும்? நான் சமைச்சதில் ரொம்ப பிடிக்கிறது அப்படின்னா என்னது? என்வியை விட்டுரு, என்வி வந்து எல்லாருக்குமே தெரியும் நான் சமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு
எல்லா குழம்புமே சூப்பர் தாங்க. அது அப்படின்லாம் இல்லைங்க. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மாரி.
இருக்கும்,
ஆமா. நல்லாவே எல்லாமே சூப்பரா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும் கார்த்தி. ஆனால் உனக்கு வந்து பிடிச்சதுன்னு இருக்கும்ல, சொல்லு, நீ சொல்லு, உனக்கு மனசில் பிடிச்சதுன்னு இருக்கும்ல, என்னது?
எல்லாமே தாங்க. எனக்கு எதுன்னு இப்ப இன்னைக்கு வைக்கிற 3 குழம்பும் சூப்பர். அது மாரி தான். எல்லாமே சூப்பர். எதுன்னு சொல்ல முடியல.
ஆனால் உண்மையாக சொல்லட்டுமா, நான் வந்து வத்த குழம்பெல்லாம் வச்சேன்னா கார்த்தி வந்து சொல்கிறது அம்மா அல்டிமேட்மா அப்படின்னு சொல்லும்.
ஆமா.
சொல்லவே சொல்ல மாட்டியா?
ஆமா. தண்ணி தண்ணி வந்துட்டு இருக்கும்.
இதை வீடியோவில் சொன்னேன்னா அம்மா என்ன நினச்சிக்குவாங்களோன்றதுக்காக கார்த்தி தயங்குது. ஆனால் என்கிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னா, கார்த்திக் வந்து நான் செய்கிற வத்த குழம்பு, புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கணும். கார்த்தி வந்து வெஜிடேரியன், அதனால என்விலாம் சாப்பிடாது. அதனால என்வி வந்து ஒரு நிறைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லியிருக்கீங்க, அம்மா நல்லா இருக்குமான்ட்டு. நான் தற்பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். வெஜிடேரியன் வந்து கார்த்திக் ரொம்ப பிடிக்கும், நான் சமைக்கிறது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடும். மீதி நாளில் வந்து டேஸ்ட் பார்க்குறது வந்து அப்பப்பே நாங்கள் கரண்டியில் வச்சு டேஸ்ட் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தட்டை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும் அப்படின்னும் போது வெஜிடேரியனில் அதுக்கு பிடிச்ச குழம்பெல்லாம் வச்சுட்டோம் வைங்களேன், உடனே மொதல் ஆளாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் வீடியோவே அப்லோட் பண்ணோம். உண்மையா இல்லையா?
ஆமா.
ஆமாம் தானே?
ஆமா, ஆமா.
உண்மையாகவே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், இது வந்து கார்த்திகை சொல்லணுன்றதால, கார்த்தியெல்லாம் நம்ம வீட்டில் பசங்க மாதிரி தான். நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டு ஸ்டாஃப் மாதிரிலாம் இல்லை, நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி தான் அவங்க எல்லாருமே பழகுவாங்க. நானும் அவங்கக்கிட்ட அப்படி தான் பழகுவேன். பாருங்க, நல்லா வதக்கிட்டோம், பேசிக்கிட்டே எல்லாம் வதக்கியாச்சு. கார்த்தி நல்லா வதக்கியாச்சு.
ஆ.
இதை எடுத்து இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறுன உடனே மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு உப்பெல்லாம் போட்டோம், உப்பு போட்டுறாதீங்க, சாரி.
ஆ.
இது பாருங்க, பேசிக்கிட்டே இது பண்ணதுனால திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஸ்டவ் பாருங்க, இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பேசிக்கிட்டே இதை முடிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி பாருங்கள். தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் வெங்காயம் இருக்குது, பூண்டு இருக்குது, தக்காளி இருக்குது. இதோட தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். துவையல் மாதிரி வேணும் அப்படின்னும் போது நம்ம தண்ணியை ஊற்ற வேணால், இதுலேயே அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுடலாம். உண்மையாகவே இந்த பேன் ரொம்ப நல்லாயிருக்கு கார்த்தி.
ம்.
செய்யறதுக்கு நான்ஸ்டிக்லாம் தோற்று போயிடும்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. பாரு, நல்லா அப்படியே அடியும் பிடிக்காமல் நல்லா நல்லா வருது.
நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு நல்லா நைஸாக பண்ணியிருக்காங்க அது. இப்போ இது ஆறின உடனே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்தோம்னாலே உங்களுக்கு காரத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஆந்திரா மிளகா அப்படின்றனால 4 போடுறேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு மிளகா கூடவோ குறைக்கவோ பார்த்துக்குங்க.
பேசிகிட்டே விட்டாச்சு. ம்.
சொல்லிடலாம்.
ம்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து இதுக்கு 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா வெயிலில் காய வச்ச மிளகா அப்படின்றதுனால நான் ஃபைனலாக போட்டுட்டேன். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இதை இந்த மாதிரியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போதான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இது வந்து தாளிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பாட்டில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் சரி, இல்லை இட்லி தோசை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சூப்பராக இருக்கும். அது சமைச்சு முடித்த உடனே உடனே விளக்கிருங்க. அப்புறம் சமைச்ச சமையலை வந்து இதிலே வைக்கக்கூடாது, உடனே மாற்றிடணும். கொஞ்சமாக எண்ணெயை தடவி இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. தடவிட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த பாத்திரம் வந்து துருவே ஏறாது. நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை விளக்கிட்டு அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை எடுத்து நீங்கள் பாத்திரம் கமுக்கிற இடத்துல கமுத்து வச்சிடலாம். பாருங்கள், நீங்கள் வந்து இந்த துவையில நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க ஒரு தட்டு சாதத்துக்கு. ஏன்னா நல்லா காஞ்ச மிளகாலாம் நல்லா சுருக்குன்னு தான் போட்டிருக்கோம். ஃபைனலாக போடுறதுனால இந்த மிளகாயோட மணமுமே ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். அரைச்சி நீங்கள் செய்யும் போது சாதத்தில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் சொன்ன இதே மாதிரி கோவக்காய் வச்சுட்டு துவையல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.